உங்க குழந்தைங்க பர்த்டே செலிப்ரேஷனை நீங்க நினைச்ச மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம். Decoration, foods, balloon, backdrop, கேக்ஸ்னு ஏ டு Z எல்லா ஒர்க்கும் இவங்களே பண்ணி தராங்க. அது தீம் கான்செப்ட்ல எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி தராங்க மக்களே. ஸோ நீங்க ஒரு ஃபோன் பண்ணி டேட்டும் பிளேஸும் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணா போதும், உங்க வீட்டு ஃபங்க்ஷனை கிராண்ட் ஃபங்க்ஷனாக பண்ணி தராங்க. எங்கன்னு சொல்றேன், அதுக்கு முன்னாடி இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்த நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. JJ Events எல்லா டைப் ஆஃப் ஃபங்க்ஷனும் பண்றாங்க. சர்ப்ரைஸ் ஈவெண்ட், பர்த்டே ஈவெண்ட்ஸ்னு எந்த டைப் ஆஃப் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸ்ல கிராண்டாக பண்ணி தராங்க. Even corporate event, showroom inauguration கூட பண்றாங்க மக்களே. ஹால் அரேஞ்ச்மெண்ட், ஃபுட்டு, ஃபோட்டோகிராஃபி, டெக்கரேஷன்னு எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சு தராங்க. பர்த்டேக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ், கேக் டேபிள், ஆக்சசரிஸ்னு எல்லாமே ரெண்டல் பேசிஸில் இவங்க கிட்டே வாங்கிக்கலாம். பலூன்ஸும் ஹோல்சேல் ப்ரைஸில் இவங்க கிட்ட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் J J Events Tamil Nadu start up awards and Karur icon அவார்ட்ஸ்னு awards எல்லாம் வேற வாங்கியிருக்காங்க. ஸோ பெஸ்ட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இனி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, நம்ம ஜேஜே ஈவெண்ட்ஸை மறக்காம இருக்க இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. பாய்.